ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரொமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம் இந்த சீரியலில் அடுத்தடுத்த பயங்கரமாக ட்விஸ்ட் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும் அதோடு நமக்கு ரொம்ப பிடிச்சது எப்படா விஜய்க்கும் ஹீரோயினுக்கும் கல்யாணம் ஆகும் அப்படின்றது தான் ஸோ அந்த மூமெண்ட்டுக்கு ரொம்ப வெயிட்டிங் ஆனால் அதுக்குள்ளே தொடர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற நிலையில் தாங்க சொல்லணும் ஸோ இந்த நிலையில் வந்து விஜய்க்கு மே வந்து ரஞ்சிதா மேலே ஒரு டவுட் இருக்குது ரஞ்சிதா பக்காவாக பிளான் பண்ணி எப்படியாவது அவளை தூக்கிடணும் பண்ணணும் இதுல யார் கிராஸ் ஆனாலும் அவங்க கதை காலி அப்படின்ற level பிளான் plan பண்றாங்க ஆனாலும் வந்து பதட்டத்துல சில தப்புகள் வேலைகளை பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்றது சொல்லணும் so இந்த நிலையில வந்து ஹீரோயின் வந்து விஜய் கிட்ட பேசுறாங்க and வெண்பாவோட அம்மா photo எங்கேயுமே இல்ல என்ன காரணம் அப்படின்ற நிலையில கேக்குறாங்க பட் அது விஜய்க்கு சொல்ல விருப்பம் இல்ல அப்படின்றது நல்லாவே தெரியுது so இந்த நிலையில ஷர்ட் பட்டன் வந்து இல்ல அப்படின்னோட சண்டையில விழுந்திருக்கும் அப்படின்றாங்க உடனே நான் தைச்சு தரேன் சொல்றாங்க so ஸோ அந்த இடத்துல ஷர்ட் கழகிற இடத்துல ரெண்டு பேருக்கும் ஒரு ரொமான்ஸ் நடக்குது ஸோ எப்படி நம்ம ஹீரோயினுக்கு வந்து விஜய் மேல அன்பு வந்து நீங்கள் தான் எல்லாமே அப்படின்ற நிலைக்கு அவங்க சொன்னாங்களோ அதே மாதிரி விஜயும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து மாறதான் போறாரு அப்படின்றது இந்த கல்யாணத்துக்குள்ளே எதிர்பார்க்கலாம் அப்படின்ற நிலையில தான் இருக்கும் ஸோ அதுக்கு தகுந்த அப்போ தான் ஒவ்வொரு மூமெண்ட்டும் நடக்குது இந்த சைடு பார்த்தோம்னா விஜய்க்கு எதிராக எல்லா சதியும் நடந்துட்டு இருக்கு நம்ம ஹீரோயினுக்கும் இடையில அப்படின்றது தான் சொல்லணும் ஸோ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே கதிரேசன் வந்து காரில் முடியாம எது அதாவது உயிர் பயத்தோட க கதிரெட்டு இருக்காரு யாராவது காப்பாத்துங்கன்னு ஒரு சைடு திரு வந்து தன்னை இப்படி பல்பு குடுத்துட்டா அந்த அன்னபூரணியும் சரி அவளையும் சும்மா விடக்கூடாது கூடாது அப்படின்னு சென்னையில தெரு தெருவா தேடணுன்ற முடிவோட வந்துட்டாங்க so இவங்க ரெண்டு பேரும் meet பண்றாங்க அப்படின்றதுதான் ஒரு பெரிய shock எதிரி எதிரியும் சேர்ந்திருக்காங்க so கதிரேசன் கதர சத்தத்தை கேட்டு திரு போய் ஹெல்ப் பண்றாரு so அதுக்காகவே வந்து யாராவது உதவி செஞ்சா கண்டிப்பா செய்வாங்களா அந்த வகையில உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கன்னு அவங்க தே அவங்களோட இன்ஃபர்மேஷன் தான் சொல்றாங்க என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற நிலையில வந்து சொல்றப்ப நான் வந்து ஹீரோயின தேடி வந்திருக்கேன்ற வார்த்தையை மட்டும் தான் சொன்னாங்க சோ இவங்களுக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே விட்டுருவாங்களா அட்ரஸ் ஓட அழகா அனுப்பிச்சு வச்சிருக்காங்க வந்தவங்க வந்து அதாவது திருவோட ஆளுங்க வந்து பயங்கரமாக வீட்டில் வந்து கலாட்டா பண்ணுறாங்க ஸோ விஜய் வந்து எட்டி பார்க்குறாரு இதுவே திருவுக்கு சமகாண்டு ஏற்கனவே இவனுக்கும் இவருக்கும் ஆகாது இந்த நிலை நீதாண்டா எனக்கு தேவையான பொருளை இங்கே ஒளிச்சு வச்சிருக்க ஒழுங்கு மரியாதையாக அனுப்பு அப்படின்னு சண்டை போட ஆரம்பிச்சறாரு இங்கே நம்ம ஹீரோயின் பதறாங்க இவன் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான் நம்மளை தேடி வந்திருக்கானா என்னான்னு தெரியல பதத்தத்தோடு இருக்காங்க ஸோ கூடியே சீக்கிரம் விஜய்யோட சப்போர்ட் நம்ம ஹீரோயினுக்கு கிடைக்க போகுது அது மொட்டை இல்லாமல் ஒரு எதிரியாவே மாறது தான் போறாரு வெயிட் பண்ணி பார்ப்பேன் என்ன நடக்குதுன்னு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்ஸ்